கூலிப்படைகள் இன்னைக்கு தமிழகத்துல ரொம்ப அதிகரிச்சு போய் வெட்டு குத்து இந்த கலாச்சாரம் ரொம்ப சாதாரணமா போயிட்டு இருக்கு அப்படின்னா என்ன கேட்க வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ம். ம். புரியுது, புரியுது.
ரீசெண்டா நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய அந்த ஒரு படுகொலை,
ஆமா. ஆம்ஸ்ட்ராங். இப்ப அவர் கூட கண்ணு வச்சிருந்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் கண்ணு வச்சிருக்காரு. ஆனா அந்த இடத்துல ஸ்பாட்ல வச்சில்ல.
அதாவது இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுட்டு தானே இந்த இடத்துக்கு இந்த பொருள் இல்லாம போறாரு, ஆட்கள் குறைந்த நண்பர்களோட அந்த இடத்துக்கு போறாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான்.
ஆமா. ஆமா. அதுக்கு என்ன கண்டிப்பா துரோகிகள் தான். நண்பர்கள் துரோகி இருப்பாங்களா? அந்த துரோகிகள் தான் சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துக்கு வராரு, இன்னைக்கு கண்ணு வரல அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நீ வீரனா இருந்தா நேருக்கு நேரா அவர்ட்ட ஒண்டிக்கு ஒண்டி தான் மோதணும். நீ அப்பதான் வீரன். பின்னாடி அட்டாக் பண்றது என்ன வீரனா?
முன்பகை காரணங்கள் சொல்றாங்க இல்லையா சார்?
என்ன முன்பக போலீஸ் அதான் போலீஸ் வந்து இப்போ போலீஸும் பாவம் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை.
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் நாங்க எங்களுடைய சினிமால கரியரை ஆரம்பிச்சோம், நாங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்ட்டு பேசக்கூடியவங்க மத்தியில இன்னைக்கு எவ்வளவு பேரு புகழ், எத்தனை தலைமுறையை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க, எவ்வளவு அவார்ட்ஸ், இந்த வீடு ஃபுல்லா அவார்ட்ஸால நிறைஞ்சிருக்குது. கலைத்துறையில இது வரைக்கும் சாதனைகள் நிறைய புரிந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஐபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஸ்பெஷல் சொல்லணும்னு பார்த்தா ரொம்ப ஸ்பெஷல். நிறைய விஷயங்களை கடந்துட்டு வந்திருக்காரு சினிமாவுல, நிறைய தலைமுறையை பார்த்துட்டு வந்திருக்காரு, நிறைய பேரை வளர்த்து விட்டு வந்திருக்கிறாரு. யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம், வேற யாருமே இல்லை. நம்முடைய இப்ப வந்து ஜாகுவார் தங்கம் சார் இருக்கிறாங்க. ஸோ ஜாகுவார் தங்கம் சார்கிட்ட தொடர்ந்து பேசலாம். அவர் கடந்து வந்த பயணங்கள் எப்படி இருந்தது, சினிமா துறையில் அவருடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது, நேத்துக்கும் இன்னைக்கும் சினிமாவில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கு அப்படின்றத தொடர்ந்து ஜாகுவார் தங்கம் சார் கிட்ட பேசலாம். வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு.
கூலிப்படைகள் இன்னைக்கு தமிழகத்துல ரொம்ப அதிகரிச்சு போய் வெட்டு குத்து இந்த கலாச்சாரம் ரொம்ப சாதாரணமா போயிட்டு இருக்கு அப்படின்னா என்ன கேட்க வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ம். ம். புரியுது, புரியுது.
ரீசெண்டா நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய அந்த ஒரு படுகொலை, முன்விரோதம் காரணம் அப்படின்னு தமிழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது?
ஆமா. ஆம்ஸ்ட்ராங். ஆமா.
இது என்ன வந்து தமிழகம் வந்து அமைதி நகரமா இல்ல சமாதி நகரமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியில உண்டாகுது.
இல்ல. இல்ல. அதுதான் எங்களுக்கும் பயமா இருக்கு. இப்போ உண்மையிலே இப்போ எனக்கு கூட பல மிரட்டல்கள் வருது. நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஒரு நியாயமா இருக்கும்போது ஒரு கெட்டவனுக்கு நான் வந்து தப்பு பண்ணோம்னா அவன் வந்து எனக்கு எதிரியாகிறான். ஒருத்தன் கள்ளக்குறிச்சியிலேருந்து மிரட்டுறான் என்ன. என்ன கூட மிரட்டுறான்.
ம்
நான் இப்போ ஆடியோ வச்சு உண்மையிலே இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன்.
ம்
உங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கும் ஒரு சின்ன ஃபீல் இருக்குது. ஏன்னா அவன் கள்ளக்குறிச்சியில மிரட்டுறான், உன்னை என்ன பண்ணிடுவான், குத்திடுவான், வச்சுருவான்னு தான் சொல்கிறான்.
ம்
தைரியமாக சொல்கிறான் அவன். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே இருக்கவும் முடியாது.
ம்.
இல்லை நான் வந்து கன்னை வாங்கிக்கணும்.
ம்.
இப்போ அவர் கூட கன்று வச்சிருந்துருக்காரு, ஆம்ஸ்ட்ராங் கன்று வச்சிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல ஸ்பாட்டில் வச்சில்ல.
அதுதான் இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுட்டு தானே இந்த இடத்துக்கு இந்த பொருள் இல்லாம போறாரு, ஆட்கள் குறைந்த நண்பர்களோட அந்த இடத்துக்கு போறாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு என்ன கண்டிப்பாக துரோகிகள் தான், நண்பர்கள் துரோகி இருப்பாங்களா, அந்த துரோகிகள் தான் சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துக்கு வராரு, இன்னைக்கு கண் வரல அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
இல்லைன்னா அவரை வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் சுட்ட முடியாது.
ம்.
அவர் வந்து அவ்வளோ நல்ல மனிதர் பார்த்துங்க.
ம். ஓ!
ஏன்னா கரெக்டாக நேற்று போச்சுல ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை நானும் அவரும் ஒரு விழாவில் கலந்துக்கிறோம்.
சரி. சரி, சரி.
விழாவில் கலந்து 2 வாரம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சோ சரி, சரி.
இறந்துட்டாருங்கிறது நான் எனக்கு ஆம்ஸ்ட்ராங் வெட்டியப்பட்டான்னு உடனே பகீர்ந்துச்சு, ஐயோ கடவுளே அவர் செத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அடுத்ததில் அவர் இறந்துட்டார்.
இறந்துட்டாருன்னு சொல்லி.
அதாவது இந்த பிளாஸ்டிக்ஸில் அடுத்து இறந்துட்டார். எனக்கு அப்படியே ஒன்றுமே ஓடல.
ம், ம்.
என்னங்க அழகுங்க, இப்படி ஒரு அழகு அந்த ஆள், எவ்வளோ நல்ல மனுஷன், மக்களுக்கு சின்ன குழந்தை கை குழந்தை எவ்வளோ நல்ல மனுஷன், கை கொடுத்தாரு, அவ்வளோ ஸ்ட்ராங் பாக்ஸர் அவர்.
ம். ஆமா. சின்ன குழந்தை கையில இருக்கு. ம். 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 அத குத்துச்சண்டை வீரர் தெரிஞ்சுட்டு தான் வந்து அவங்கள அவர் முதல்ல பின்னாடி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க.
அதாங்க, அதாவது நீ வீரனாக இருந்தால் நேருக்கு நேராக அவர்கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி தான் மோதணும், நீ அப்போ தான் வீரன்.
ம்.
பின்னாடி அட்டாக் பண்ணுறது என்ன வீரனா?
முன்பகை காரணங்கள் சொல்றாங்க இல்லையா சார்?
என்ன முன்பக போலீஸ் அதான் போலீஸ் வந்து இப்போ போலீஸும் பாவம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இல்லை. பார்ப்போம், நம்ம யாரை குறை சொல்கிறேன்னு தெரியல.
ம்.
நம்மளை நம்ம பாதுகாக்கிறதா இல்லை சட்டம் பாதுகாக்கிறதா? இதுக்கு எல்லாமே வந்து கூலிப்படை வந்து சின்ன சின்ன பசங்க கூலிப்படை ஆகிட்டானுங்க.
ஜொமேட்டோ அது ஃபுட் டெலிவரி பண்ண வர மாரி வந்துல்ல இந்த வேலைய பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எல்லாரும் உஷாராக தான் இருக்கணும். வேறு என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் நம்ம அரசாங்கத்தை குறை சொல்லவும் முடியாது, நம்மளும் நம்ம பாதுகாக்கத்தான் செய்யணும் இல்லையா?
ம். ம்.
நம்ம வந்து அரசாங்கம் பாதுகாக்கணும்லாம் சொல்ல முடியாது. அரசாங்கம் யாரை பாதுகாக்கும்? அரசாங்கம் வந்து இப்போ சிஎம்ஐ பாதுகாக்கும், துணை முதல்வரை பாதுகாக்கும், மினிஸ்டர்ஸை பாதுகாக்கும், இனிமேல் எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு
போய் அப்புறம் அந்த அரசாங்கத்துக்குள்ள தானே தமிழக மக்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து 10 கோடி பேர் இருக்காங்கன்னா, மக்கள் 10 கோடி இருக்காங்கன்னா போலீஸ் 1.25 லட்சமோ 1.75 லட்சம் தானே இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஈக்குவலாக போலீஸ் இல்லை. அவங்க வந்து அவங்களும் எல்லாரையும் பார்க்கணும்ல. பாவம் அவங்க இரவு பகல் தூங்காமல் வேலை செய்கிறாங்க போலீஸ். இரவு பகல்லாம் தூங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நான்லாம் சில இதுக்கு போகும்போது தூங்காமல் அப்படியே டயர்டாக உட்காந்துருக்காங்க.
ம்.
நான் ஒரு போலீஸ் சொன்னார், சார் நைட்லாம் தூங்கலை, என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் சார். அப்புறம் அவருக்கு ஒரு ஆசனம் சொல்லி கொடுத்தேன், இது பண்ணுங்க சார், 8 மணி நேரம் தூங்குனதுக்கு சமானம் அப்படின்னு.
சரி. ஓ!
அப்போ அவர் சொன்னார், ஒரு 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 மாதம் கழிச்சு என்கிட்ட சொன்னார், உண்மையாகவே எனக்கு வந்து அது பண்ணோன்னே தூக்கம் அந்த கலக்கமே தெரியல அப்படின்னாரு.
ஓ! ஓ!
அது யோகா மாதிரி கற்றுக்கணும் இல்லை, அவங்க போலீஸ் எல்லாருக்கும் முறையாக அரசாங்கமே வந்து நல்ல யோகா நிபுணரை வச்சு அந்த இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்.
ஓ! சொல்லிக் கொடுக்கணுன்றீங்க.
அவங்களுக்கும் டென்ஷன் தானேங்க. அவங்களும் நம்ம மாதிரி 10 மாதம் பிறந்தவங்க தான், எவ்வளோ வேலை இருக்கும், அவங்களும் தூங்கணும், சாப்பிடணும், சொந்த பந்தத்தை பார்க்கணும், நிம்மதி இருக்கணும்.
ம்.
ஒன்றுமே கிடையாது போலீஸுக்கும். நீங்கள் பாருங்கள், 10 கோடி பேருக்கு 1.75 லட்சம் போலீஸ் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
பத்தலையா? போலீஸ் பத்தல.
நிச்சயமாக பத்தலை.
ம்.
எப்படி பார்த்தோம்? நீங்கள் பாருங்கள், 10 கோடி பேர், 10 கோடி பேரில் 1 கோடி பேர் கேடியா இருக்கான்னு வச்சுங்க.
ம். ம்.
1 கோடிக்கு 1.75 போலீஸ் என்ன பண்ண முடியும்? 1.75 லட்சம் போலீஸ் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது. எங்கேயுமே மெஷர் கணக்கு இடிக்குதே.
எல்லா பக்கமும் இடிக்கும்ல. மற்ற எல்லாம் நல்லவங்க தான்.
ம்.
ஏன்னா வெட்டமும் பார்த்துட்டு கூட பேசாமல் தான் போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்களும் வெட்டுவாங்க.
ஒண்ணும் பண்ண முடியல தானே. ம்.
அவங்களும் தற்காப்பு இல்லைல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
போலீஸ் தான் காக்கி சட்டை பார்த்தா பார்ப்பாங்க. எல்லாம் ஒரு கன்று வச்சுருந்துருக்காரு.
ம்.
கன்னுனா ஏதோ அந்த எலெக்ஷனுக்காக கன்று வாங்கிட்டாங்க, அப்போ கொடுக்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓ! ஓஹோஹோ!
எப்படியோ ஒரு நல்ல மனுஷன். ஒரு
இல்ல ஒரு தமிழகத்துல ஒரு ஒரு முக்கிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கே அப்படின்னும்போது, பொதுமக்களுடைய நிலை.
இவர் மட்டும் இல்லை, அந்த காங்கிரஸ்காரர் ஒருத்தர் திருச்சியில் எங்கே கொட்டினாங்களே, இன்னும் கண்டே பிடிக்க முடியலையே.
ஆமா. அவருதான் ரொம்ப மோசம் பார்த்தீங்களா? ம்.
அவர் இப்போ கொலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. டெய்லி டெய்லி ஒரு 4-5 கொலை நடக்குது. அது இப்போ நமக்கு பெரிய ஆளுங்கெல்லாம் தெரியுது, சின்ன ஆளுங்கெல்லாம் தெரியாது இல்லையா?
ம், ம், ம்.
அப்படியே போயிடும் இல்லையா? அது வீட்டுக்கு வெளியே நிற்கிறக்கே பயமாக இருக்கு. இப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணால் வெளியே எங்கன்னா போகும்போது வெட்டுவானுங்க, வீட்டுக்குள்ளே எல்லாம் வந்து வெட்டுறானுங்க.
அது சரி. வீடு புகுந்து வெட்டு.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீட்டுக்கு பூந்து வெட்டிருக்கானுங்க. ஒரு 6 பேர் ஓடுறாங்க, வீட்டுக்கு பூந்து வெட்டிட்டு அறுவடோட ஓடுறாங்க எல்லாம்.
ம்.
அவர் வீட்டுக்குள்ளேயே பூந்து வெட்டிருக்கானுங்க.
ம்.
இப்போ என்னத்திற்கு இப்போ வந்து நிறைய ஹிந்திக்காரவங்க லேடிஸ் வேஷம் போட்டு வந்து வெட்டுறாங்க.
ஓ!
எல்லாமே சேஃபுங்கிறதே இல்லாமல் போச்சு. அதாவது காட்டுவாசிகள் மாதிரி மனிதன் வாழ மாறிக்கிட்டு இருக்கானான்னு தெரில. நல்லவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
என்ன பண்றது? நீங்க வந்து ஒரு அனுபவத்திலயும் மூத்தவரு. சரிங்களா? வயதிலயும் மூத்தவரு நீங்க. ஸோ உங்களுடைய துறையிலயும் மூத்தவரு. பலவங்கள நீங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
அதான், அதாவது நான் ஏற்கனவே வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேட்ரு ஒன்று சொன்னேன்.
என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. சரி.
என்னென்னா, ஒரு பசங்க படித்து முடிச்சோன்னே முதல் சேர வேண்டிய இடம் மிலிட்ரி.
ம்.
மிலிட்ரியில் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்க.
சரி.
அதாவது ஒழுக்கம் மட்டும் இல்லை, எலக்ட்ரிஷியன் வேலையிலேருந்து வீடு துடைக்கிறதுலேருந்து சமையல் பண்ணி எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக்குள்ள பனிஷ்மெண்ட் பெருசாக இருக்கும். இப்போ சைனாவிலாம் அது இருக்குது.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் வைக்கணும்னு நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
ம்.
அது வச்சாக்க கொஞ்சம் ஒழுக்கம் வந்து வரும். ஏன்னா அவனே தன் சுய ஒழுக்கமாக வந்துடுவான், சுய ஒழுக்கம் பண்ணிடுவான்.
சுய ஒழுக்கம் முக்கியம். ம்.
அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு வேளை அப்படி இல்லை அப்படின்னா இவன் யார் இந்த மாதிரி பண்ணுறான்னா அவங்க குடும்பத்தை சுத்தமாக நாடு கடத்திடணும்.
ம். இதெல்லாம் நம்ம நாட்டுல பாசிபிலிட்டியா இருக்குமா?
ஏன் பாசிபிள் இல்லையா? அது சட்டம் ஏற்ற வேண்டியதான்.
ம்.
சட்டம் ஏற்றணுங்க. இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு துண்டு சிகரெட்டை நீங்கள் போட்டு போங்க.
கேஸு.
ஆமாம், துபாய் போனேன்.
ம்.
துபாயில் வந்து காரை ஒரு போலீஸ் இல்லைங்க, டிராஃபிக் போலீஸ்.
ம்.
அங்கெல்லாம் கார் இப்படி பக்கத்தில் வந்திருக்கு, 35,000 ஃபைன்.
<laughs> ஓ!
இடிக்கலை, 35,000 ஃபைன்.
இடிக்க கூட இல்ல.
கட்டலைன்னா லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ் 10 வருஷம் லைசன்ஸ் கிடையாது.
ம். கடுமையான சட்டங்கள் வேணும்.
வேணும்.
ம்.
நல்லவன் அப்போ தான் நல்லா இருக்க முடியும். நல்லவன்லாம் கரெக்டாக தான் இருக்கான். ஒரு டிராஃபிக்கில் போகிறான், நல்லவன்லாம் கரெக்டாக அந்த கோட்டுக்கு முன்னாடி நிற்பான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், எல்லாருமே கோட்டுக்கு பின்னாடி நிற்கிறவங்க எல்லாம் பயங்கரமாக நல்லவங்களா இருப்பாங்க. நம்மெல்லாம் காரை இப்போ நிற்போம். இந்த கோட்டுனா ஒரு 2 அடிக்கு முன்னாடி நான்லாம் நிற்பேன். அப்படி ஓவர் டேக் போய் இப்போ நிற்பாங்க.
இந்த மாரி ஆட்களுக்கு தான் கடுமையான சட்டங்கள்.
ஆமாம், நேற்று முந்தா நாள் நினைக்கிறேன், இதில் மவுண்ட் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கேன். மவுண்ட் ரோட்டில் டபுள்ஸ் 2 பேரும் ஹெல்மெட் இல்லை, வண்டி அப்படி படுக்க போட்டு அப்படி தூக்கிட்டு போகிறான்.
ஆ. ம், ம்.
என்ன தண்டனை கொடுக்கணும் அவனுக்கு?
ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் நம்ம மெதுவாக போகிறோம், நம்மளை அடிச்சுட்டு இடிச்சுட்டு போவான்.
என்ன பிரயோஜனம் இல்லையா? ம், ம்.
இடிச்ச உடனே கத்தி எடுத்திருக்கான் அவன், கத்தி வைக்கிறான்.
ம்.
கேட்ட உடனே கத்தி தூக்குறாங்க இன்னைக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா தண்டனைகள் மிக கடுமையான தண்டனையாக இருக்கணும்.
இப்ப நம்ம நாட்டுல அதெல்லாம் கம்மியா இருக்கு. நம்ம தமிழகத்துல கம்மியா இருக்கு அப்படின்றீங்க.
இல்லை, மொத்தமே இந்தியாவிலே கம்மியாக தானே இருக்குது சட்டம்.
இந்தியாவிலேயே கம்மியா இருக்கு.
வந்து அந்த காலத்தில் போட்டிருக்க சட்டம், வெள்ளைக்காரன் இருக்கும்போது போட்ட சட்டம்.
ம்.
அப்போ டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது, ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க அந்த காலத்தில் ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டம் இன்னைக்கு வராது இல்லை. இன்னைக்கு வந்து இப்போ வந்து ஒன்று நல்லவனாக இருக்கணும்னா எல்லாரையும் கம்பல்சரி, யாரெல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாரும் மிலிட்ரியில் சேரணும், எல்லாரையும் கம்பல்சரி மிலிட்ரியில் சேர்க்கணும். அங்கே வந்து ஒழுக்கத்தை சொல்லி தரணும். அவங்க வந்து நாட்டுக்கு ஒன்றுனா நிற்கணும், அந்த மாதிரி அவங்களை தயார் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லையா தண்டனை மிக அதிகமான தண்டனை. ஏதோ ஒரு படத்தில் தான் நாங்கள் பார்த்தோம், நான் தான் ஃபைட் மாஸ்டர் அந்த படத்தில். என்னன்னா இவன் தப்பு பண்ணால் அவன் குடும்பத்தையே தூக்கிடுவாங்க, குடும்பமே ஊரை விட்டு வெளியே போய் விரட்டுவாங்க. மளிகை கடையில் மளிகை கொடுக்குமா, கரண்ட் கட் பண்ணுவாங்க, பாத்ரூம் எதுவுமே கிடையாது, எல்லாம் கட் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
எவனாவது அப்படி போவானா? தப்பு பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
ம். பயப்படுவாங்க.
நிச்சயம் ஐயோ நம்ம போயிட்டா நம்ம குடும்பமே பாதிச்சிடும்.
ம்.
இப்போ என்ன நினைக்கிறேன், நமக்கு பணம் வந்துச்சு, 1 கோடி தூக்கி பேங்கில் போடு, என்ன 5 வருஷம் ஜெயிலில் போயிட்டு ஜாலியாக வரலான்னு போயிடும், அவ்வளோதான். அதனால் 2 விஷயம்தான், ஒன்று அதை பண்ணணும், இல்லை இது பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக
ஆம்ஸ்ட்ராங் மாதிரி.
எவ்வளோ பேருங்க நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளோ பேர் இருப்போம். நம்ம என்ன இப்போ பெரிய தலைகள்னோடனே தெரிஞ்சு, இல்லைன்னா எப்படி தெரியும்?
ஒண்ணு நம்ம இதெல்லாம் தெரியுது. இவங்க பெரிய தலைவர்கள் தான் தெரியுது. மத்த இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல.
அதனால் நான் மனசுக்குள்ள நினைப்பேன், நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க, மனசுக்குள்ள நினைப்பேன், ஒருத்தன் அந்த குடும்பத்துலேருந்து போகிறான்னா அந்த குடும்பத்தை ஃபுல்லாக நாட்டை விட்டு விரட்டிடணும், நாட்டிலே வச்சுக்கக்கூடாது.
ம். ம்.
அப்போ வந்து நினைப்பான், ஐயோ நம்ம வெளிநாட்டுக்கு போயிட்டால் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
சொத்து பறிமுதல் பண்ணிடணும்.
ம்.
சொத்து பறிமுதல் அப்போ தான் அது வந்து நான் அரசுடைமை ஆக்கிடணும்.
அரசுடைமை.
ஆமாம், நீ பாட்டுக்கு வந்து ஒரு நியாயமாக இருக்கும்போது வெட்டி போயிட்டு போயிடுவா, அந்த குடும்பம் எவ்வளோ பாதிக்கும்
ஓ! ம். ம்.
இல்லையா? அது மாதிரி பண்ணாதான் அது எனக்கு தெரிஞ்சு சரியாக வரும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என் மனசுக்கு.
ம்.
ஒருவேளை நேரில் வேணால் நினைக்கலாம். உண்மை நல்லவங்க எல்லாம்
தற்காப்பு கலைகள். இப்ப நீங்க தற்காப்பு கலைகள் அதுல இருக்கிறதால தற்காப்பு கலைகளை இளைஞர்கள் கத்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதானே. அதுல ஆர்வம் காட்டுறாங்களா?
ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ பெண்கள் தான் நிறைய ஆர்வம் காட்டுறாங்க.
சரி.
இப்போ நேற்று ஒரு பாக்ஸிங் போயிருந்தேன், நேற்று ஒரு சீஃப் கெஸ்ட்டாக பாக்ஸிங் போயிருந்தேன் இந்திரா நகரில்.
ம். ம்.
பெண்கள் வந்து பாக்ஸிங்கில் நல்லா இது பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, சரி. சந்தோஷம். ஆ.
அப்புறம் அந்த குடியரசு தினத்தில் பார்த்தீங்கன்னா சிலம்பம் விளையாண்டதெல்லாம் பெண்கள்.
ம், ம்.
கரங்கெடுத்தெல்லாம் பெண்கள். முன்னாடிலாம் ஆண்கள், இப்போ பெண்கள்.
ம். ம்.
என்னன்னா ஆண்களுக்கு எழுந்திரிக்க முடியல, பாவம். போதையில் அவங்களால எழுந்திரிக்க முடியல நிறைய பேருக்கு. எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு 70% எழுந்திரிக்க நடக்க முடியல அவங்களால.
ம்.
சாப்பாடு போட்டால் சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க, தூங்குறாங்க, அவ்வளோதான். வீட்டில் பொண்டாட்டி வேலை செய்கிறாங்க, இல்லை பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க. பையன் கூட வேலை செய்கிறதில்ல, பொண்ணுங்க வேலை செஞ்சாங்க.
ம்.
இப்போ பொண்ணு பெற்றவங்க தான் வந்து அதான் கரெக்ட்.
ராஜா.
பொண்ணை பெற்றவங்க மட்டும் ராஜா, பையனை பெற்றவங்களாம் பிச்சைக்காரன்.
ம்.
எல்லாரையும் நான் சொல்லலை, யாரோ ஒரு 30% அப்படி இல்லை.
சரி. சரி.
அதனால் வந்து என்ன
தற்காப்பு கலைகள் கத்துக்கிறது.
தற்காப்பு கலை வந்து கற்றுக்கிறது வந்து பெண்கள் தான் கற்றுக்கிறாங்க இப்போதைக்கு.
ஆர்வமே அவங்க கிட்ட தான் இருக்கு. ஆண்களை விட ஆர்வம் இவங்க கிட்ட தான் இருக்கு.
நான் வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு சிலம்பு class, karate class, boxer class அப்படின்னு போயிட்டு தான் இருக்கேன். எல்லா இடத்துலையும் பெண்கள் தான் அதிக கூட்டமாக இருக்காங்க.
ம்.
அவங்க தன்னோட உடம்பை பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்க, தம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆண்கள் வரல, ஏன்னு தெரில, எதுக்குன்னு தெரில. அவங்க
அப்படிப்பட்ட பெண்களுக்கு சமுதாயத்துல உயர்வு கிடைக்குதா? அங்கீகாரம் கிடைக்குதுங்களா?
நிச்சயமாக பெண்கள் எல்லாம் யார் இருக்கா? அவங்க தாய்.
ம். ம்.
அவங்களுக்கு மிஞ்சி என்ன இருக்குது? அந்த தாய் தானேங்க தன்னோட 10 மாதம் தன்னோட வயிற்றுல வச்சு பிறண்டு படுத்தா குழந்தை செத்து போயிடும். இந்த பக்கம் பண்ண உட்காந்த போகணும், சாய முடியாது, படுக்க முடியாது. என்ன கஷ்டங்க. அந்த தாயெல்லாம் அடித்து கொள்றானே அவெல்லாம் என்னங்க மனுஷன் இல்லையா?
ம். ம்.
அதெல்லாம் தாய்க்கு கிடைக்கும் எப்போதும். தாய் கிடைக்காதுன்னு நீங்கள் சொல்லலாம், அவங்களா விட்டு கொடுத்தது.
ம்.
பெண்கள் வந்து விட்டு கொடுப்பாங்க, தாயும் இல்லைங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு இப்போ நான் யாரோ ஏதோ ஒரு பெண் என்னை தாய்மையோடு தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா உணர்வு. ம்.
சரி நல்லா இருக்கட்டும், அந்த எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். கெட்டு போட்டுன்னு நினைக்க மாட்டாங்க. அதுதான் தாய்.
சரி, சரி. சரி.
அந்த அந்த நல்ல உள்ள அவங்க தாங்க. அவங்க என்னைக்கு அவங்க அங்கீகாரம் கிடைக்குதான்லாம் இல்லை, அங்கீகாரத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கல.
ம்.
அவங்களுக்கு எல்லா அங்கீகாரமும் இருக்குது. இன்னைக்கு சட்டமும் அவங்களுக்கு தான் அங்கீகாரம் கொடுத்துருக்கு எல்லாமே. ஆனால் தாய் இல்லையா, பூமாதேவி இல்ல, எல்லாத்தையும் பொறுத்துக்கிறது.
ம்.
பாத்ரூம் போனாலும் பொறுத்துக்குது, எட்டி வச்சாலும் பொறுத்துக்குது, பள்ளம் வெட்டாலும் பொறுத்துக்குது. அந்த தாய் வந்து என்ன பண்ணும்?
ம்.
அதுதான் தாய்மை. அதனால் தாய்மை பொறுமையாக இருக்காங்க. அவங்க வாழணும், அவங்கள தான் திருத்த முடியும். நான் தான் எல்லாரையும் சொல்லுவேன், ஒவ்வொரு தங்கச்சியும் தன் அண்ணனை திருத்துமா, ஒவ்வொரு மனைவியும் தன்னோட வீட்டுக்காரர் திருத்தும், ஒவ்வொரு குழந்தையும் தன்னோட அப்பாவை திருத்துங்க. அப்பாவை திருத்தனா குழந்தைங்க தான், பெண் குழந்தைங்க நினச்சா தான் திருத்த முடியும். நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணு சொல்லிச்சு அதனால தான் நான் குடிக்கிறதை விட்டேன், நிறைய பேர் சொல்கிறாங்க.
திருத்தம். ம். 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 சரி, சரி.
அதே மாதிரி இது மாதிரி பார்த்து ஒரு 10 பேர் நீங்கள் விட்டீங்கன்னா உண்மையிலேயே உங்கள் பாதம் தொட்டு நான் வணங்குவேன். அது வந்து எனக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
<laughs> கண்டிப்பா.
பிறந்தா நல்லா இருக்கணும்லாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா 88 லட்சம் பிறவில இது லாஸ்ட் பிறவிங்க. இதுக்கப்புறம் நல்லவனா இருந்தால் சொர்க்கம்.
ம்.
சொர்க்கம் இருக்குது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. 9 வாசல் இருக்குது நமக்கு, எல்லாருக்கும் தெரியும். 10வது வாசல் ஒன்று இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது, உச்சந்தலை. அது வழியாக யாருக்கு உயிர் பிரியுதோ அவங்க வந்து நிச்சயமாக வந்து மறுபிறப்பு கிடையாது, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அது வந்து நம்ம நிறையா இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு வரணும். உணர்ச்சி நல்லவனாக கொண்டு வரணும்.
சரிங்க சார்.
அப்படிதான்.
சரிங்க சார். சினிமா அப்படின்றதையும் தாண்டி ஒரு தனி மனித ஒழுக்கம், ஒரு சமூக ஒழுக்கம் அப்படின்றது பல அதை கடந்து உங்ககிட்ட பரிணாமங்களை நாங்க பார்த்துட்டு வரோம். ஹெல்த் கான்சியஸ் முக்கியமா இப்ப இருக்கவங்க கிட்ட ரொம்ப கம்மி தான் அது. நீங்க பார்த்துருக்கீங்க, ஆனா ரொம்ப கம்மி. ஆனா உங்களோட இந்த 72 வயசுல இவ்வளோ ஃபிட்டா இருக்குங்கும் போது அந்த ஒரு ஹெல்த் கான்சியஸ் முக்கியம். அதுவும் மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு அதான் சொல்ல, ஒரு சமூக அக்கறை உங்ககிட்ட நாங்க பாக்குற மாதிரி இருக்கு. ஒரு வீட்டுல ஒரு போதை வஸ்துக்கோ குடிப்பழக்கத்துக்கோ அடிமை, அதுல இருந்து விட்டு வெளியே வாங்கன்ட்டு ஒரு அறிவுரைகள், ஒரு விழிப்புணர்வு. ஸோ வந்து உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நீங்க சொன்ன ஒரு 10 பேர் உங்க சொன்ன வார்த்தைகளை ஒரு 4 வார்த்தையை கேட்டாவது கண்டிப்பா தனி மனித ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, சமுதாயம் சீர்படும். உங்களை சந்திச்சதுல மிக்க நன்றி. எங்க நிகழ்ச்சியில கலந்துக்க மிக்க நன்றி.
மிக்க நன்றி. உங்களுக்கும் நம்ம சேனலுக்கும் நிர்வாகத்தினருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது மூலயமா நான் வந்து ஒரு பெரிய அறிவாளியோ இல்லை பெரிய சித்தரோ கிடையாது. ஆனால் என் மனசில் பட்டதை நான் சொன்னேன். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம். எப்போதும் வந்து நீங்கள் வந்து அம்மா அப்பாவை மட்டும் வாழ்க்கையில் மறந்துடாதீங்க. அந்த அம்மாவும் அப்பாவும் பூமியும் வானமும் மாதிரி. பூமியும் வானமும் இல்லைன்னா உலகம் அழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி பூமி இல்லைனாலும் உலகம் அழிஞ்சிடும், வானம் இல்லைன்னா உலகம் அழிஞ்சிடும். அதுதான் வாழ்க்கை. இந்த அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு என்ன வேணால் முயற்சிப்பாங்க. உழைங்க. ஒவ்வொரு குருவி கூட தன்னோட குழந்தைக்கு சாப்பாடு வந்து எங்கெங்கேயோ போய் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி தான் தன்னோட குழந்தைய வளர்க்குது. அந்த குழந்தை வந்து எந்த நேரத்துலையும் வந்து அம்மாவுக்கு எதுக்கலை, அந்த குழந்தை திருடணும்னு நினைக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அந்த குருவிகள் கூட இருக்க பழக்கம். ஒரு காக்கா வந்து உட்காந்துச்சுன்னா காக்காய்க்கு சாப்பாடு பண்ணி எல்லா காக்காவும் கூப்பிட்டு சாப்பிடுது. அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு போதை வஸ்துகள் வந்து எவ்வளோ பெரிய கெடுதல், எவ்வளோ பெரிய அநாகரிகமாக நம்மளை நிறைய பேர் ரோட்டில் படுத்திருக்காங்க. நாய் நிறைய பேர் மேலே ஒன்று கடிச்சிட்டு போகுது. நிறையா நம்ம யூடியூப்லலாம் பார்ப்போம். போதபடியும் பைக்கில் ஏற முடியாது, இந்த பக்கம் குட்டிக்காரன் அடிச்சுட்டு கிடப்பாங்க, அந்த பக்கம் ஒருத்தன் குட்டிக்காரன் அடிச்சுட்டு இருப்பான். இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து மனித பிறவி தெய்வீக பிறவிக்கு ஈக்குவல். அந்த தெய்வ பிறவியை வந்து நீங்கள் நல்லபடியாக கழிக்கணும். உங்கள் குடும்பத்தையும் மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டையும் நீங்கள் காப்பாற்றணும். அதுக்காக உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த சேனல் மூலிமா உங்களை இரு கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். அதே சமயம் வந்து தமிழில் எல்லாமே இது பண்ணுங்கள். தமிழ் தான் உலகத்திலேயே மூத்த மொழி. அந்த தமிழ் சொல்ல சொல்ல நமக்கு வந்து உடம்புல எல்லா இடத்துலையும் நல்ல தெய்வீக கலை வரும். நிறைய பேர் நம்ம சித்தர்கள் வந்து எல்லாமே தமிழில் தான், வேறு எங்கேயுமே சித்தர்கள் இல்லை. இப்போ சைனாவில் போனவர் கூட போகிறது தான் அங்கே போய் சைனாவில் போய் கூடு வீட்டு கூடு மாதிரி வந்தார். அது மாதிரி எல்லாமே நம்ம தமிழகத்தில் முக்கியமாக தமிழில் நிறைய மந்திரங்கள், நிறைய சித்தர் வழிபாடெலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சி இந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி. ஜெய்ஹிந்த்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.